எல்லோருக்கும் வணக்கம். மாட்டு சாணத்தை வச்சு நம்ம மாடி தோட்ட செடிகளுக்கு ஒரு அருமையான லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் இந்த பதிவில் செய்ய போகிறேங்க. அதுக்கு உங்களுக்கு பச்சை மாட்டு சாணம் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா பாதி மக்குன மாட்டு சாணம் இருந்தாலும் பரவாயில்லங்க. இதை வச்சு நம்ம ஒரு அருமையான லிக்விட் ஃபெர்டிலைசர் செஞ்சு நம்ம மாடி தோட்ட செடிகளுக்கெல்லாம் கொடுத்தோம்னா செடிகளோட வளர்ச்சியும் காய்ப்பு திறன் நிறைய கிடைக்குங்க. நமக்கு செடிகளை பராமரிக்கிறது ரொம்ப ஈஸியாகிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது காய்கறி செடிகள், பழச்செடிகள், பூச்செடிகள், நம்ம மாடி தோட்டத்தில் இந்த பழச்செடிகள்லாம் வச்சுருப்போம் இல்லையா, இந்த ஒட்டு ரக செடிகள், இதுக்கெல்லாம் இந்த மாதிரி உரங்களை கொடுத்தோம்னா அதோட காய்ப்பு திறன் நிறைய கிடைக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை செய்ய நீங்கள் பாதி மக்குன மாட்டு சாணம் எடுத்தாலும் பரவாயில்லைங்க, பச்சை மாட்டு சாணம் இருந்தாலும் பரவாயில்ல. இன்றைக்கி நான் எடுத்துக்கிற மாட்டு சாணம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் ஆச்சுங்க. இந்த 5 நாள் ஆன மாட்டு சாணத்தை வச்சு தான் இன்றைக்கி நான் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை செய்ய போகிறேன். இது பார்க்கவே உங்களுக்கு தெரியும், நல்ல ஈரத்தன்மையாக தான் இருக்குது, இன்னும் பச்சையாகவே இருக்குது, காயவே இல்லை. இப்போ இதை ஒரு முக்கால் பக்கெட்டி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். சின்ன பக்கெட்டியில் தான் ஒரு முக்கால் பக்கெட்டி எடுத்திருக்கேங்க. இதை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பக்கெட்டிக்கு நான் மாற்றிக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைக்கணுங்க. அதனால் நம்ம இதை பெரிய பக்கெட்டியில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கரைச்சி ஊற வச்சுக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா நான் முக்கால் பக்கெட்டி, அதாவது 1க்கு 3 பங்கு அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. அந்த பக்கெட்டியில் முக்கால் பக்கெட்டி எடுத்தேன். அதே மாதிரி 3 பக்கெட்டி தண்ணி இதில் நான் சேர்த்துக்கிறேங்க. பச்சை சாணமாக இருந்தால் உங்களுக்கு கரைக்க ஈஸியாக இருக்கும். பாதி மக்குன சாணமாக இருந்தால் உங்களுக்கு ஊற ஊற நல்லா கரைஞ்சிருங்க. எனக்கு இது நல்லா கரைக்க ஈஸியாக தான் இருந்தது. ஏன்னா இது ரொம்ப காயலை, கொஞ்சம் பச்சை சாணமாக தான் இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆட்டு புழுக்கையும் சேர்ந்து எனக்கு இருக்குது. அதுவும் நல்ல ஒரு உரந்தாங்க. அதனால் இந்த ரெண்டுமே சேர்த்து நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். அதில் ஆட்டு புழுக்கே நிறைய வந்திருக்கு பாருங்கள். ஆட்டு புழுக்கை தான் எனக்கு கொஞ்சம் கரைக்க கஷ்டமாயிடுச்சு. ஒன்று ஒன்றா அதை எடுத்து எடுத்து எனக்கு அதை உடச்சி விட்டு கரைக்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. இதே சாணமாக இருந்தால் உங்களுக்கு கரைக்க இன்னும் ஈஸியாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி ஒரு நிழல் பாங்கான இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 20 நாள் நம்ம விட்டுறணுங்க. 20லேருந்து 21 நாள் இதை அப்படியே விட்டுறணுங்க. நடு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் எடுத்து இதை நல்லா கிண்டி விட்டால் போதும், வேறு எதுவுமே செய்ய தேவையில்ல. ஏன்னா நம்ம அப்படி கிண்டி விடும்போது பார்த்திங்கன்னா இந்த மாட்டு சாணத்தில் இருக்க மீத்தேன் அமிலம் வந்து வெளியே போயிடுங்க. அது மட்டும் இல்லாத இந்த மாட்டு சாணத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹீட்டு ஜென்ரேட் ஆகுங்க. அதுவும் நம்ம கிண்டி விட கிண்டி விட பார்த்திங்கன்னா அது சரியாயிடும். அதனால் இதை நம்ம 2 நாள் ஒரு வாட்டி எடுத்து நம்ம கிண்டி விட்டாலே போதுங்க. ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சுட்டு இதை நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் அது 21வது நாள் நான் இதை எடுத்திருக்கேன். நடு நடுவில் பார்த்திங்கன்னா நான் நல்லா கிண்டி விட்டுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம ஒரு 3 பொருள் சேர்க்க போகிறேங்க. அதனால் இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடியில் இருக்கிறதெல்லாம் நல்லா கிண்டி விட்டால் இந்த இதில் இருக்க சூடெல்லாம் ஆறி, ஏன்னா எப்போவுமே மாட்டு சாணத்தில் கொஞ்சம் சூடாக இருக்குங்க. நம்ம டைரெக்டாக அதை செடிகளுக்கு போடும்போது பார்த்திங்கன்னா செடிகள் வந்து கருகி போயிடும். அதனால தான் நம்ம இதை ஒரு 21 நாள் நம்ம அப்படியே விட்டுறோங்க. நல்லா கிண்டி விட்டாச்சு. இதில் பார்த்திங்கன்னா இப்போ நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் ஏன் சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா இதை லிக்விட் ஃபெர்டிலைசரை செஞ்சு நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா தொட்டியில் மண்புழு ரொம்ப ஈஸியாக வளர்ந்துருங்க. அதனால் செடிகளோட வளர்ச்சியும் நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா மண் கலவையில் எப்போவுமே நமக்கு மண்புழு கண்டிப்பாக இருக்கணுங்க. இது கூட நான் அடுத்து சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடி, பாஸ்போ பாக்டீரியா, இந்த ரெண்டு உயிர் உரங்களை நான் சேர்க்க போகிறேங்க. நம்ம ஒரு செடி நடவு பண்ணும்போது கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம கலந்து தான் மண் கலவையை ரெடி பண்ணுவோம். செடிகளோட வளர்ச்சிக்கு இந்த நுண்ணுயிர் உரம் வந்து ரொம்ப முக்கியங்க. நம்ம மண்கலவை தயாரிக்கும் போதே இந்த நுண்ணுயிர் உரங்களை கலந்து தான் தயாரிப்போம். இந்த நுண்ணுயிர் உரத்தை நம்ம இது மாதிரி மாட்டு சாணத்தோட கலந்து நம்ம ஒரு உயிர் உரம் தயாரிக்கும் போது செடிகளோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் பாக்ஸ்போ பாக்டீரியா ஒரு கையளவுக்கு சேர்த்துட்டேன். ட்ரைகோடர்மா விரிடியும் ஒரு கையளவுக்கு நான் சேர்க்குறேங்க. இது ரெண்டுத்தையும் ஒரு கையளவுக்கு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெல்லம், பாஸ்போ பாக்டீரியா, ட்ரைகோடர்மா விரிடி, இப்போ இந்த 3 பொருளை சேர்த்துருக்கோம். இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். நல்லா அடி முழுக்க நல்லா கலந்து விடுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. என் மாடி தோட்டத்தில் இருக்க செடிகளுக்கு இந்த மாதிரி உரங்களை தான் நான் கொடுப்பேங்க. நான் வந்து இது வரைக்கும் என் மாடி தோட்டத்துக்கு பஞ்சகாவியெல்லாம் நான் வாங்கினதே கிடையாதுங்க. இந்த மாட்டு சாணத்தை வச்சு என்ன உரங்கள் தயாரிக்க முடியுமோ தயாரித்து என்னுடைய செடிகளுக்கெல்லாம் கொடுக்குறேன். அதனால தான் என் செடிகளும் எனக்கு தேவையான காய்கறிகளை கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருக்குது. பழச்செடிகளும் ஓரளவுக்கு இப்போ எனக்கு நல்ல காய்களை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ இதை ஒரு நிழல் பாங்கான இடத்துல மறுபடியும் இதை ஒரு 7 நாள் அப்படியே விட்டுறலாம். ஏற்கனவே நம்ம ஒரு 21 நாள் விட்டுருந்தோம். இப்போ மறுபடியும் ஒரு வாரம் அப்படியே விட்டுருங்க. மொத்தமாக ஒரு 28 நாள் ஆகும். ஒரு வாரம் கழித்து இப்போ நான் இதை எடுத்து பார்க்குறேன் பாருங்கள். நல்லா நமக்கு நொதிச்சு வந்திருக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த நுண்ணுயிர்கள்லாம் நல்லா பெருகிருக்கும். அது இல்லாத இதில் இருக்க மீத்தேனெல்லாம் வெளியே போயிடுங்க. நீங்கள் நடு நடுவில் வந்து ஒரு 2 நாளைக்கு ஒருக்க கிண்டி விட்டாலே போதும். மற்றபடி வேறு ஒன்றும் இதை நம்ம செய்யணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் நம்ம வந்து நிழல் பாங்கான இடத்துல தான் வைக்கணும். வெயிலில் இதை வைக்கக்கூடாதுங்க. வெயிலில் வச்சிங்கன்னா இந்த நுண்ணுயிர்களோட வளர்ச்சி வந்து நமக்கு கம்மியாயிடும். இப்போ நமக்கு நல்லா நொதிச்சு வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து கலந்து நம்ம செடிகளுக்கு எப்படி கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். மாட்டு சாணம் எனக்கு பச்சை மாட்டு சாணமாக தான் கிடச்சிருக்கு. இதை வச்சு நான் இந்த உரத்தை எப்படி செய்கிறது நீங்கள் யோசிச்சிங்கன்னா, இதுலேருந்து இன்னும் நீங்கள் ஒரு வாரம் இதை அப்படியே இந்த பக்கெட்டில் நீங்கள் ஊற விட்டுருணுங்க. 21 நாள் விடுறது நீங்கள் ஒரு 28 நாள் விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம இதில் உயிர் உரங்களை நீங்கள் கலந்துக்கலாம். பாதி மக்குன மாட்டு சாணமாக இருந்தால் நீங்கள் ஒரு 21 நாள் விட்டுக்கலாங்க. நல்லா மக்கிச்சுன்னா உங்களுக்கு ஒரு 15 நாளே ரெடி ஆகிடும். நீங்கள் எப்போவுமே பச்சையாக அதை யூஸ் பண்ணுறதை விட கொஞ்சம் மக்கி யூஸ் பண்ணும்போது நம்ம நாட்களை குறைச்சிக்கலாம். பச்சையாக யூஸ் பண்ணும்போது நீங்கள் நாட்களை கொஞ்சம் கூட்டிக்கோங்க. அதாவது 28 நாள்லேருந்து ஒரு 30 நாள் இதை நீங்கள் கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் உயிர் உரங்களை நீங்கள் கலக்கணும். இதில் நான் பார்த்திங்கன்னா இந்த உரத்தை ஒரு 28 நாளில் தயாரிச்சிருக்கேன். இப்போ இதுலேருந்து ஒரு மக் எடுத்திருக்கேன். ஒரு மக்குக்கு ஒரு பக்கெட் தண்ணியில் நான் இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஒரு பக்கெட் தண்ணிக்கு ஒரு மக்கு போதும், அதுக்கு மேலே கலக்க வேண்டாம். இப்போ இதை காய்கறி செடிகள், பழச்செடிகள் எல்லாத்துக்குமே கொடுத்துடலாம். காய்கறி செடிகளுக்கு 15 நாளைக்கு ஒரு வாட்டி இதை கண்டிப்பாக கொடுத்துருங்க. இதே பழச்செடிகளாக இருந்து ஒட்டு செடிகள்லாம் வச்சுருப்பீங்களா, அந்த மாதிரி பழச்செடிகள்லாம் இருந்துன்னா நீங்கள் தாராளமாக ஒரு 3 நாட்களுக்கு ஒரு முறை இதை கண்டிப்பாக கொடுக்கலாங்க. ஏன்னா செடிகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், நமக்கு ஹீல்டு நிறைய கொடுக்குங்க. மாடி தோட்டத்தில் இருக்க பழச்செடிகளுக்கு பார்த்திங்கன்னா இது ஒரு அருமையான உயிர் உரம்னே சொல்லலாம். நான் இப்போ காய்கறி செடிகள், அதாவது இந்த தை பட்டத்துக்கு போட்ட காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே இதை நான் கொடுத்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா பழச்செடிகளுக்கு கொடுக்குறேங்க. பழச்செடிகளுக்கு 2 ஜெக்கு கொடுக்குறேன். 3 நாட்களுக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த உயிர் உரங்களை நீங்கள் இதை கொடுக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கையை நேசிப்போம். நன்றி.